மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறை வசனங்கள் முப்பது முதல் முப்பத்தி நான்கு முடிய. நம்பிக்கை குன்றியவர்களே, இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பில் எறியப்படும் காட்டுப் புல்லுக்கு கடவுள் இவ்வாறு அணி செய்கின்றார் என்றால் உங்களுக்கு இன்னும் அதிகமாய் செய்ய மாட்டாரா? ஆகவே, எதை உண்போம்? எதைக் குடிப்போம்? எதை அணிவோம்? என கவலை கொள்ளாதீர்கள். ஏனெனில் பிற இனத்தாரே இவற்றையெல்லாம் நாடுவர். உங்களுக்கு இவையாவும் தேவை என உங்கள் விண்ணகத் தந்தைக்குத் தெரியும். ஆகவே, அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள். அப்பொழுது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்துக் கொடுக்கப்படும். ஆகையால் நாளையைக் காக்க நாளை கவலைப்படாதீர்கள். ஏனெனில் நாளைய கவலையைப் போக்க நாளை வழி பிறக்கும். அந்தந்த நாளுக்கு அன்றாடமுள்ள தொல்லையே போதும். Amen. அன்பு தந்தையே இறைவா, இந்த நாளை கொடுத்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாள் முழுவதும் எங்களது சிந்தனை, சொல், செயல் அனைத்தும் உமக்கு உகந்ததாக இருக்கட்டும். அன்பு இறைவா, இறை வார்த்தையில் கேட்டபடி அனைத்திற்கும் மேலாக உமது ஆட்சியையும் உமக்கு ஏற்புடையவற்றையும் நாங்கள் நாடக்கூடிய அருளை தந்து ஆசீர்வதியும். Amen.